என்ன மூலிகை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நாயுருவி. பாருங்கள், இதான் நாயுருவி. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த பாருங்கள், இதை விட சின்ன சின்ன அப்படியே முள் மாதிரி இருக்கும். இதான் நாயுருவி. இது வந்து அஷ்டகர்மத்தில் எதுக்கு பயன்படுதுன்னா ராஜவசியத்தை தரக்கூடிய முக்கியமான மூலிகைகளில் இதுவும் ஒன்று. இந்த மூலிகைகளை பார்த்தீங்கன்னா இந்த நாயுருவியில் இந்த அடி குத்தில் வேர் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி அடி வேராக இருக்கணும். எடுத்து தொடர்ச்சியாக இதில் 48 நாளைக்கு தொடர்ச்சியாக காலைல காலைல எந்திரிச்ச உடனே இதை நல்லா பல் விளக்கணும்னா முகத்தில் வந்து ஒரு வசீகரத்தன்மை உண்டாகும். நம்ம என்ன ஒரு இலக்கை நினச்சி அந்த 48 நாள் பல் விளக்குறோமோ அந்த நினைவாற்றல் வந்து இன்க்ரீஸ் ஆகி நம்ம என்ன நினச்சோமோ அதை நடக்கக்கூடிய சக்தி இந்த மூலிகைக்கு இருக்குது. இது நாயுருவி. சித்தர்கள் சொன்னதில் வந்து இது ராஜவசிய மூலிகையில் இது ஒரு முக்கியமான மூலிகைன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதை நீங்கள் எடுத்து இந்த அடிக்குத்து வேரை எடுத்து முறைப்படி சாப நிவர்த்தி பண்ணி படையல் வச்சு அதுக்கு வந்து மூலிகைக்கு உயிர் கொடுத்து இதை வேறு அடி வேர் குத்து வேறு எடுத்து பார்த்தீங்கன்னா 48 நாளைக்கு பல் விளக்கி பாருங்கள். உங்கள் முகத்தில் ஒரு வசீகரத்தன்மையும் எதிரிகளை வந்து நம்ம பார்த்தா ஸ்தம்பிப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாயிரும். இந்த நாயுருவியில் அப்படி ஒரு சக்தி இருக்குது.